இயற்கை விவசாயத்தை நம்புவோம், கண்டிப்பாக நல்லா இருப்போம்.
இப்போ என்னோடய அண்டர்ஸ்டாண்டிங் என்னென்னா, இந்த உயிர் உரங்கள் எக்ஸாம்பிள் இந்த ரைசோபியம், அப்புறம் அந்த அசோஸ்பைரிலம், பாஸ்போ பாக்டீரியா, பொட்டாஸ் பாக்டீரியா, இந்த உயிர் உரங்கள்லாம் வந்து மண்ணில் இருக்கிற அந்த தழைச்சத்து மணிச்சத்து எல்லாத்தையும் எடுத்து கொடுக்குது. அது புரியுது. இப்போது இந்த தழைச்சத்து மணிச்சத்துலாம் என் மண்ணில் கொஞ்சம் கம்மியாக இருக்குது. அந்த தழைச்சத்து நான் கொண்டு வரதுக்கு நான் என்ன பண்ணணும்? இப்போது எலும்பு உரத்தில் மணி சத்து இருக்குது அப்படின்னு சொன்னீங்க. அந்த மாதிரி இப்போ NPK எந்தெந்த இடுபொருளெல்லாம் இருக்குது அதெல்லாம் நான் கொடுக்கணும். அதே மாதிரி கால்சியம், மெக்னீசியம், சல்ஃபர் அது எந்தெந்த இடுபொருளில் இருக்குது அதை நான் கொடுக்கணும். அதை பற்றி சொல்லுங்கள். அந்த மாதிரி எதுவும் அட்டவணை இருக்கா? இந்த மாதிரி தலை சத்து இதில் இருக்குது, மணிச்சத்து இதில் இருக்குது, அந்த மாதிரி எதுவும் அட்டவணை எதுவும் இருக்கா? அது இருந்தாலும் எனக்கு என்னன்னு சொல்லுங்கள். நான் அப்போனா எனக்கு இன்னும் கொஞ்சம் கிளியராக இருக்கும். Thank you sir.
வணக்கங்க. நிலங்களை தயார் பண்ணும்போது ஒரு நிலம் புது நிலம் அப்படின்னா அதில் மண்ணில் மட்கு பொருள் அப்படின்னு சொல்லக்கூடிய தாவரத்தோட கழிவுகளை நம்ம மண்ணில் மண் மேலே ஒரு படலமாகவோ இல்லை மண்ணு கூடவோ இருக்கிற மாதிரி ஒரு காய்ந்த இலையோட காய்ந்த இலையை பார்த்தீங்கன்னா நரம்பு இருக்கும். அந்த நரம்புக்கு நடுவில் இருக்கக்கூடிய அதோட சதைப்பகுதி அது மண்ணில் இருக்கணும். அதுதான் மட்கு பொருளுங்கிறது. அது கூட அது வந்து மண்ணை சுற்றியோ அல்லது மண்ணு கூடவோ இருக்கணும். அந்த அளவுக்கு இருக்கிறப்ப தான் நம்ம கொடுக்கக்கூடிய தண்ணீர் அதில் ஊறி அது வேர் வளரும்போது, வேர் கேட்கும்போது கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து கொடுக்கணும். நம்ம எந்த சத்துக்கள் கொடுத்தாலும் அதை தேக்கி வச்சு வேருக்கு கொடுக்கணும். இந்த வேலையை செய்யக்கூடியது தான் அந்த மட்கு பொருள். அந்த மட்கு பொருள் இருக்கணுங்கிறதுக்கு தான் நம்ம முயற்சி பண்ணணும். அதுக்கு சணப்பு அல்லது தக்கை பூண்டு இது மாதிரியான பசுந்தாள் உர பயிர்களை அதோடைய இலை கிடைக்கணும், உடம்பு கிடைக்கணும், அது மண்ணுக்கு சேரணும் அப்படிங்கிற எண்ணத்தோடு அதை வளர்த்து 60 நாளில் மடக்கி உழுகிறப்ப அதோடைய சாறு மற்றும் அதோட இலை மண்ணுக்கு கிடைக்கும். கிடைக்கிறப்ப இந்த மண் வளமாக இருக்கும். வளம்னா என்ன அர்த்தம்னா நம்ம கொடுக்குற தண்ணியை சேர்த்து வைக்கும், கொடுக்குற சத்துக்களை சேர்த்து வச்சு கொடுக்கும். அப்போ அந்த பயிர்களுக்கு எடுத்துக்க வாய்ப்பாக இருக்கும் அப்படிங்கிறது தான் இதோட அடிப்படை. அப்போ அது மொதல் இருக்கணும். இது தழைச்சத்து சம்மந்தப்பட்டது. இது இல்லாத எனக்கு மணிச்சத்தும் வேணும் அப்படின்னா அதுவும் பலதானிய பயிர்கள் ஒரு 20 வகையான பயிர்களை வளர்த்து அதை 60 நாளில் முறையாக ஒரு விவசாயமாக வளர்த்து 60வது நாளில் மடக்கி உழுகிறது. அப்படி செய்யும்போது மண்ணில் மணிச்சத்தும் சாம்பல் சத்தும் நுண்ணூட்ட சத்துக்களும் கிடைக்கும். இது அடிப்படை.
இல்லை என்னால் இந்த ரெண்டும் பண்ண முடியல அப்படிங்கும்போது தான் 4 டிராக்டர் லோடு அல்லது 5 டிராக்டர் லோடு மக்குன தொழு உரம் நம்ம மண்ணில் கொடுக்குறோம். வேப்ப புண்ணாக்கு 100 கிலோ கொடுக்குறோம், சாம்பல் 100 கிலோ தர்றோம், எலும்பு உரம் அல்லது ராக் பாஸ்பேட் 100 கிலோ தர்றோம். இதெல்லாம் ஒரு ஏக்கருக்கு பரப்பி உழுது அடுத்த வேலையை பார்க்குறோம். இது என்ன செய்யும் அப்படின்னா மண்ணில் ஓரளவுக்கு அந்த தழைச்சத்து, அந்த இது சாணத்தோட கசடுகள் தழைச்சத்தை கொடுக்கறதோடு மட்டும் இல்லாமல் மட்கு பொருளாகவும் மாறுறதுக்கு ஒரு சின்ன வாய்ப்பு இருக்கும். மற்றது எல்லாமே வந்து ஒரு சத்துக்கள் கொடுக்கறதுக்காக வச்சுக்கிறது. இதை தான் நம்ம அடுத்தடுத்த காலத்தில் மற்ற பொருள்களை வச்சு எடுத்து கொடுக்குறோம். பல்வேறு வகையான பாக்டீரியாக்களை வச்சு அதில் இருக்கக்கூடிய பயன்பட முடியாத பயன்படாத சத்துக்கள் அந்த மண்ணுக்கு ஏற்ற மாதிரி ஒரு சில மண் வந்து எடுத்துக்கிற சக்தி இருக்கும், ஒரு சில மண் பலவேறு காரணத்தால் அதை எடுத்துக்க முடியாமல் இருக்கும். அதனால தான் அந்த பாக்டீரியாக்கள் துணை கொண்டு அதை எடுக்கிறோம், எடுத்து பயன்படுத்துகிறோம். இதுதான் அதோடைய வேலை, சரிங்களா? அதனால் அடிப்படைங்கிறது இதுதான். வருடத்தில் ஒரு முறையோ 2 முறையோ பசுந்தாள் உரங்களையோ அல்லது பலதானிய விதைப்பையோ பண்ணணும். அப்படி பண்ணினாதான் மண் மாறும். இப்படிப்பட்ட நிலத்துல தான் நம்ம நான் கெமிக்கலுக்கு போயிடுறேன் அப்படின்னு போகும்போது என்ன ஆகும்னா உரச்செலவு 3 மடங்காக மாறும். ஒரு தடவை பண்ணுவாங்க, 2 தடவை பண்ணுவாங்க, லாபம் வரலன்னொடனே விவசாயத்தை விட்டுட்டு போயிடுவாங்க. அப்புறம் அதெல்லாம் வீடு கட்டிடுவாங்க. அப்படி இருக்கக்கூடாது, விளைநிலமாக இருக்கணும், நீண்ட காலத்துக்கு அது பலன் தரணுங்கிறதுக்காக தான் நம்ம இயற்கை விவசாயம் பண்ணுறோம். அந்த இயற்கை விவசாயம் குறைந்த செலவில் தொடர்ந்து நடக்கணும்னா நம்ம இந்த பொருள்கள் எல்லாம் கொடுக்கணும். இதுதான் நம்மளுடைய அடிப்படை.